எந்த நீர் கொண்டு அந்த நிலத்தை சேராக்கினோமோ எந்த நீர் கொண்டு நாற்றாங்கால நீர் கொடுத்து வளர்த்தோமோ எந்த நீரை கொண்டு பயிர் ஊன்றி வளர்வதற்கு நாளும் நாளும் நீர் பாய்ச்சினோமோ அந்த நீர் அறுவடையும் பொழுது மீண்டும் நீர் பாய்ச்சப்படுமானால் பயிர் வெல்லாம வீட்டுக்கு வாராது அப்ப என்ன பண்ணணும் எதை கொடுத்தோமோ கொடுக்கறத நிறுத்திடணும் நிறுத்து பக்குவம் ஆயிருச்சு அப்பதான் அறுவடை பண்ண முடியும் அதே தாங்க இப்ப நமக்கு சாமி என்ன பண்ணாரு இந்த உலகத்தை கொடுத்திருக்கிறார் நாம இங்க வந்திருக்கிறோம் நமக்கு ஒன்னொன்னா கொடுத்து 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 வளர்த்துக்கிட்டே வர பக்குவம் ஆகும் வரை ஆன பிறகு கொடுத்ததெல்லாம் நிறுத்து முதல்ல என்ன பண்ணும் அறுத்து எடுக்கணும் அறுவடை பண்ணி ஆகணும் நீங்க என்ன பண்றீங்க கொடுத்து சாமி பறிச்சுக்கு பதறுக்கிறோம் இல்ல அருள் செய்யணும்னா அழித்துத்தான் அழிக்காம அருள் இல்லை அப்ப அனைத்து உலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்